வணக்க மக்களே, மாதுளம் பழமும் அதனுடைய ஆரோக்கிய மருத்துவ நன்மைகளும். மாதுளம் பழத்துல நிறைய ஆரோக்கிய மருத்துவ நன்மைகள் நிறைஞ்சிருக்குதுங்க மக்களே. அதிக இனிப்பு சுவையும் லேசான புளிப்பு சுவையும் கொண்டதுதான் இந்த மாதுளம் பழம். இந்த மாதுளம் பழத்தை விரும்பாதவர்களோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா விரும்பியவர்களோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கும். அடர்த்தியான ஒரு தோல் இருக்கும். அந்த மாதுளம் பழத்துடைய உள்ள இருக்கக்கூடிய சிவப்பு நிற முத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டாக இருக்கும். அது எந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கோ அந்த அளவுக்கு ஆரோக்கிய நன்மைகளையும் உள்ளடக்கியதுங்க மக்களே. சேலட்டுகளாகவும் நீங்க இந்த மாதுளம் பழத்தை எடுத்துக்கலாம். பல ஜூஸாகவும் இந்த மாதுளம் பழத்தை நீங்க சேர்த்து குடிக்கலாம். ஸோ செப்டம்பர் முதல் நவம்பர் வரைக்கும் தான் மாதுளம் பழம் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா கூட ஆண்டு முழுவதுமாகவே இப்பெல்லாம் கிடைக்கக்கூடிய பழங்கள்ல இந்த மாதுளம் பழமும் ஒன்றுங்க மக்களே. மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் ஏராளம் ஏராளம். இதனால குணமாகக்கூடிய நோய்கள் ஏராளம் ஏராளம் மக்களே. ஸோ மாதுளையில கலோரிகள் மற்றும் கொழுப்பு குறைவாக தான் இருக்கு. ஆனா இந்த மாதுளம் பழத்துல நார் சத்துக்கள், விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். மாதுளையை நீங்க அப்படியே எடுத்துக்கொண்டீங்க அப்படின்னா இந்த ஊட்டச்சத்துக்களை பெறலாம். மாதுளையை நீங்க ஜூஸாக எடுத்துக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க மாதுளம் பழத்துடைய அந்த விதைகள் கூட வந்து விதைகளை நன்றாக நசுக்கி அதை நீங்க ஜூஸாக எடுத்துக்கும் போது அதில் கூடிய நார்சத்து மற்றும் விட்டமின் சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இதை பத்தி உங்களுக்கு முழுமையாக சொல்லணும், மாதுளம் பழத்துல நீங்க சாப்பிட்றதுல என்னென்ன மருத்துவ குணங்கள் கிடைக்குது அப்படின்றத பத்தி வாங்க ஒவ்வொன்றா விரிவாக பார்க்கலாம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு, ஹெல்த் சம்பந்தமான தகவல்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா உடனே நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும் மக்களே. ஸோ மறக்காம அதை பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். மாதுளம்பழம் நாள்பட்ட அழற்சியை தடுக்க உதவுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வாங்க அதை பத்தி பார்த்தலாம். இதய நோய், டைப் 2 நீரிழிவு நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற நாள்பட்ட உடல் நிலைமைகளை மாதுளம்பழம் உங்களுக்கு கட்டுப்படுத்தும் மக்களே. மாதுளை இந்த நாட்பட்ட தொடர்புடைய வீக்கத்தை தடுக்க செய்யும். மாதுளையில் இருக்கக்கூடிய புனிகலன்ஜின்ஸ் சொல்லக்கூடிய சேர்மங்கள் ஆக்சிஜனேற்ற மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இது குறித்து கூடுதல் ஆராய்ச்சி உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கூட மாதுளம்பழ ஜூஸை நீங்க எடுத்துக்கொள்வது அழற்சியிலிருந்து சில குறைபாடுகளை கட்டுப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி ஒன்று உங்களுக்கு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட அழற்சியை மாதுளம்பழம் தடுக்க உதவும் மக்களே. புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் மாதுளம் பழத்துல இருக்குதா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வாங்க அதை பத்தியும் பார்த்தலாம். மாதுளையில் இருக்கக்கூடிய சேர்மங்கள் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கிறதாக தான் ஆராய்ச்சி ஒன்று கண்டறிஞ்சிருக்கு. விலங்கு மீது கொண்டிருக்கக்கூடிய ஆராய்ச்சி ஒன்றுல இந்த மாதுளம் பழம் கல்லீரல்ல ஆரம்ப கட்ட வளர்ச்சியை மெதுவாக்க செய்வதாக கண்டறியப்பட்டிருக்கு. மேலும் பழங்கால ஆராய்ச்சி ஒன்று மாதுளம் ஜூஸ் குடிக்கிறது புரோஸ்டேட் புற்றுநோய்க்கு பயனளிக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த புரோஸ்டேட் புற்றுநோயை இது குணப்படுத்தும் அப்படின்றது தான் ஆய்வுகளினுடைய முடிவுகள்ல சொல்லியிருக்காங்க.
கிட்னி ஆரோக்கியத்திற்கு மாதுளம்பழம் ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கக்கூடிய பழம் மக்களே. மாதுளம்பழம் சிறுநீரக உறுப்பை வந்து பார்த்தீங்கன்னா மேம்படுத்துது. இது சிறுநீரகத்துல கற்கள் உருவாவதை தடுப்பதாகவும் சிறுநீரகத்துடைய கற்களை கரைக்கக்கூடியதாகவும் இருக்கு. சோதனை குழாய் மற்றும் மனித ஆய்வுகளில் கண்டறிஞ்சிருக்காங்க இந்த உண்மையை. 2014ஆம் ஆண்டு நம்பகமான ஆய்வு ஒன்றில் மாதுளம்பழ ஜூஸ் சிறுநீரக கற்கள் மீண்டும் மீண்டும் உள்ளவர்களில் கல் உருவாகக்கூடிய தூண்டுதலை தடுக்கிறதாக கண்டறிஞ்சிருக்காங்க. விலங்கு ஆய்வு ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த விலங்கு ஆய்வு ஒன்று என்ன பண்ணியிருக்காங்க, அதில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, மாதுளை ஜூஸ் நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆக்சலேட்டுகள், கால்சியம் மற்றும் பாஸ்பேட்டுகளுடைய செறிவை கட்டுப்படுத்துவதாக சொல்லுறாங்க. இது சிறுநீரக கற்களை உண்டு செய்யக்கூடிய காரணமாக இருக்கக்கூடியது. ஸோ இதை வந்து அதை கட்டுப்படுத்துது மாதுளம்பழ ஜூஸ் அப்படின்றத ஆராய்ச்சியின் மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் மாதுளம்பழம் உங்களுடைய கிட்னி ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு தான் சொல்லலாம். மூளைக்கு நன்மை செய்யுமா மாதுளை அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக செய்யும் மக்களே. மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய எல்லஜி டானின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலில் ஏற்படக்கூடிய அழற்சியை குறைக்குது. ஆக்சிஜனேற்ற சேதத்தை குறைப்பதன் மூலம் மூளை செல்களினுடைய ஆரோக்கியத்தை அதிகரிப்பதன் மூலம் இது அல்சைமர் மற்றும் பார்க்கின்சன் நோயிலிருந்தும் உங்களை பாதுகாக்குது. அதுக்கு இந்த எல்லஜின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உதவும் அப்படின்றத நம்பகமான ஆய்வுல தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த எல்லஜின்ஸ் அப்படின்றது குடல்ல யூரோலித்தின் ஏ மற்றும் அந்த யூரோலித்தின் ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய சேர்மத்தை உருவாக்குவதால மூளையில உண்டாகக்கூடிய அழற்சியை இது குறைக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. ஸோ இது குறித்து இன்னும் கூடுதல் ஆராய்ச்சி தேவைதான். ஆனா உங்களுக்கு இந்த மூளைக்கு நன்மை செய்யக்கூடியதாக இந்த மாதுளம் பழம் இருக்கும். மாதுளை சாப்பிட்டா ஜீரண கோளாறுகளை தடுக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தடுக்கலாம் மக்களே. மாதுளம் பழம் சாப்பிடுவது குடல் நுண்ணுயிரினுடைய ஆரோக்கியத்தை அதிகரிக்குது. சோதனை குழாய் ஆராய்ச்சியினுடைய நம்பகமான ஆகாரத்தின்படி மாதுளம் பழத்தை நீங்க எடுத்துக்கும் போது இந்த மாதுளம் பழம் குடல் பாக்டீரியாக்களுடைய அளவை அதிகரிக்குது. அதாவது நல்ல குடல் பாக்டீரியாக்களுடைய அளவை அதிகரிக்குது. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரீபயோட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய நன்மையான பாக்டீரியா தான். இதனால உங்களுக்கு கெடுதல் ஏற்படாது. இது குடல்ல எரிபொருள்களாக செயல்பட்டு ஆரோக்கியமான குடல் நுண்ணுயிரியை ஆதரிக்க செய்யும். நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய இந்த மாதுளப்பழம் செரிமான ஆரோக்கியத்தையும் உங்களுக்கு மேம்படுத்துறதால ஜீரண கோளாறுகள் உங்களுக்கு தடுக்கப்படும். ஜீரண கோளாறுகள் வராம தடுக்கப்படுறதோட சைடில் மட்டும் இல்லாம ஜீரண கோளாறுகள் உங்களுக்கு குணப்படுத்தவும் மாதுளை ரொம்பவே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணும். மாதுளை இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யுமான்னு கேட்டீங்க அப்படின்னா வாங்க பார்த்தலாம். மாதுளையில் இருக்கக்கூடிய பாலிபினாலிக் கலவைகள் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும் மக்களை. இதய நோயால பாதிப்பட்டவங்களை கொண்டு பரிசோதிக்கப்பட்ட ஒரு ஆய்வுல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, மாதுளம்பழ ஜூஸை குடிக்கிறவங்களுக்கு மார்பு வலியினுடைய அதிர்வெண் மற்றும் அந்த மார்பு வலியினுடைய தீவிரத்தை இந்த மாதுளம்பழ ஜூஸ் குறைத்தது அப்படின்னு இருக்காங்க.
கண்டுபிடிச்சிருக்காங்க.
இது இதய ஆரோக்கியத்துல எப்போதும் ஒரு பாதுகாப்பு விளைவை தான் உங்களுக்கு உண்டு செய்யும் அப்படின்றதையும், மாதுளம்பழம் இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யும் அப்படின்றத ஆராய்ச்சியினுடைய முடிவுல குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில இதய ஆரோக்கியத்திற்கு நீங்க மாதுளம்பழத்தை எடுத்துக்கலாம். மாதுளை குறித்து இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குதுங்க மக்களே. மாதுளம் பழத்துல நார்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு.
மாதுளையை நீங்கள் விதையோடு சேர்த்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இது பல அத்தியாவசிய விட்டமின்களினுடைய சிறந்த ஆதாரமாக இருக்கு. குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் இந்த மாதுளம் பழத்தை நீங்கள் அப்படியே சாப்பிட கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம். அதனால எந்த விதமான ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. நீங்கள் இந்த மாதுளம் பழத்தை ஜூஸாக கொடுக்கும்போது சர்க்கரை சேர்க்காம கொடுக்கணும். சர்க்கரை சேர்க்காம கொடுக்கறதுல ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. உயர் ரத்த அழுத்தம் சிகிச்சைக்கு பயன்படுத்தப்படக்கூடிய மருந்துகள் இதை மாதுளையோட தொடர்பு கொள்ளலாம் அப்படின்றத மருத்துவருடைய அறிவுரையோட நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ இந்த உயர் ரத்த அழுத்தம் உங்களுக்கு ஹை பிளட் பிரஷர் பிபி இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ நீங்க அதை வந்து நீங்க மருந்துகளை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அதுக்காக அப்படின்னா இந்த மாதுளம் பழத்தை சாப்பிடலாமா வேணாமா அப்படின்றதோட உங்களுடைய டாக்டருடைய கன்சல்டன்சி இல்லாமல் நீங்க வந்து எடுத்துக்க கூடாது. ஸோ மருத்துவருடைய அறிவுரையோட தான் இந்த மாதுளம் பழத்தை நீங்க எடுத்துக்கணும். உயர் ரத்த அழுத்த சிகிச்சைக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகளை நீங்க சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னால் ஒவ்வாமையை உண்டு செய்யாது அப்படின்னு சொன்னா கூட தாவர ஒவ்வாமை இருக்கிறவங்கெல்லாம் படை நோய் அல்லது மூச்சு திணறல் வருதா அப்படின்றத நீங்க கண்டுபிடிக்கணும். இந்த மாதுளம் பழத்தை எடுத்துக்கும் போது அந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா நீங்க இதை சாப்பிடக்கூடாது. கல்லீரல்ல உயர் கொழுப்புக்கு எடுக்கக்கூடிய மருந்துகள், ரத்தத்தை மெழுக்கும் மருந்துகள் எடுப்பவர்கள் எல்லாமே மருத்துவருடைய அறிவுரையின்படி தான் இந்த மாதுளம் பழத்தை எடுத்துக்கணும். இல்லைன்னா அவங்களுக்கு இந்த மாதுளம் பழம் பிரச்சனை ஏற்படுத்த தான் செய்யும். ஸோ இந்த
எல்லாம் ஒரு சில சைடு எஃபெக்ட்ஸ் மக்களை. மாதுளம் பழத்தை நீங்கள் எடுத்துக்கும் போது இந்தந்த நபர்கள் எல்லாம் மாதுளம் பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய மருத்துவர்களுடைய ஆலோசனையை பெறுவது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா அது அவங்களுக்கு அந்த மாதுளம் பழத்தை சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஆகவே நீங்கள் முன்னாடியே இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. அதில் எந்த விதமான உங்களுக்கு ஒரு சந்தேகமும் தேவையில்லை. மீதி இருக்கிறவங்கெல்லாம் மாதுளம் பழத்தை கண்டிப்பாக சாப்பிடலாம். மாதுளம் பழத்தை நீங்கள் சாப்பிடும் போது இந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக குணப்படுத்தப்படும். ஏன்னா மாதுளையில அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. ஸோ அந்த மாதுளை நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பத்தி வாங்க தெரிஞ்சுக்குவோம். சரியான அளவில் மாதுளை இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் பார்க்கும்போது கலோரிகள் 234 கிராம் இருக்கு, புரதம் 4.7 கிராம் இருக்கு, கொழுப்பு 3.3 கிராம் இருக்கு, கார்போஹைட்ரேட்டுகள் 52 கிராம் இருக்கு, நார்சத்து 11.3 கிராம் இருக்கு, விட்டமின் சி தினசரி தேவையான நமக்கு தேவைப்படக்கூடிய அளவில் 32% இந்த மாதுளம் பழத்துல இருக்குதுங்க மக்களை. விட்டமின் சின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து. ஃபோலேட் வந்து 27% இருக்கு, மெக்னீசியம் 8% இருக்கு, பாஸ்பரஸ் 8% இருக்கு, பொட்டாசியம் 13% இருக்கு. மாதுளையில கலோரிகள் மற்றும் கொழுப்புகள் முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா குறைவாக இருக்கிறதால நீங்க இதை கவனமாக, அதாவது எந்த விதமான பிரச்சனையும் வந்துருமோ அப்படின்றத நினைச்சிட்டு நீங்க வந்து எடுக்க தேவையில்லை. இதை நீங்க சாப்பிடலாம். மாதுளம் பழத்துல உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. உங்களுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கக்கூடியதாக தான் மாதுளை பழம் இருக்கு. ஸோ மாதுளை பழத்தை நீங்க அப்படியே சாப்பிடலாம், ஜூஸாக குடிக்கலாம். ஜூஸாக குடிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா மாதுளம் பழத்துடைய விதைகளை முழுமையாக அதை அரைச்சி ஜூஸாக குடிக்கிறது ரொம்ப நல்லது. அப்பதான் மாதுளம் பழத்துடைய ஊட்டச்சத்துக்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ மாதுளம் பழத்துல நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்கிறத இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. இனிமேலாவது நீங்க மாதுளம் பழத்தை சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்னா சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. மாதுளம் பழத்தை சாப்பிட்டு இருக்குங்க, தொடர்ந்து மாதுளம் பழத்தை சாப்பிட்டு மாதுளம் பழத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பெற்று நீங்களும் ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.